எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறது ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல விஷயம் சொல்ல போகிறேன். அது என்னன்னா, சின்ன குழந்தைங்க நம்ம வீட்டில் இருப்பாங்க. அதாவது ரெண்டு டு மூணு வயசு இல்லை மூணு டு நாலு வயசு இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். நம்ம வந்து colouring introduce பண்ணலாம் அவங்களுக்கு. கலரிங்னா நம்ம க்ரையான்ஸ் யூஸ் பண்ணுறது, புக்ஸ் யூஸ் பண்ணுறது, ஸ்கெட்சு, பென்சில், இப்படி எது வேணா இருக்கலாம். ஆனால் colouring யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இனிஷியலாக குழந்தைங்க உட்காந்து உட்காந்து அதை பண்ண மாட்டாங்க. ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் அது ப்ராக்டிஸில் கொண்டு வரும்போது தான் பண்ணுவாங்க.
ஆ, ரெண்டு கால்.
அவங்களே அதுக்கப்புறம் க்ரியேட்டிவாக பண்ணலாம் ஆரம்பிச்சிடுவாங்க.
ஆ.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம என்ன பண்ணணும்னா, புக்ஸ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடாது. ஒரு பெரிய மேட் மாதிரி அவங்களுக்கு ஃபுல்லாக கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி மேட் மாதிரிலாம் இருக்குது. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு லாஸ்ட்டாக அட்டாச் பண்ணுறேன். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் ரீசெண்டாக பாப்பாவோட பர்த்டேக்கு வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் கிரேட்லேருந்து என் தம்பி வந்து ஒரு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு சார்ட் மாதிரி இருக்கும், அது நல்லா பெருசு.
ம், வேற கலர் எடுத்து அடிங்க.
அதை வந்து நம்ம வச்சு colouring பண்ணிக்கலாம். திரும்ப நம்ம ரீயூசபிள் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இது க்ளோஸ் பண்ணி வை. எப்பவுமே ஒன்று ஓப்பன் பண்ணால் மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சிடணும், ஓகேவா?
அது வந்து நல்லா குழந்தைங்களுக்கு வந்து எப்படிலாம் நம்ம படுத்துக்கிட்டு பண்ணலாம்.
இல்லை ஸ்கெட்ச் வேஸ்ட்டாக போயிடும்.
ஏன்னா ஒரு இடத்துல குழந்தைய உட்கார வைக்கிறதுன்றது ரொம்ப டஃப்பான விஷயம்.
ஆ, ஓகே. ப்ரௌன் ப்ரௌன் கலர் இது அடிங்க.
அதனால நம்ம எடுத்தோடனே புக் இன்ட்ரடியூஸ் பண்ண தேவையில்லை.
இங்கே அடிங்க.
இந்த மாதிரி சார்ட்ஸ் யூஸ் பண்ணலாம்.
ம்
சார்ட்ஸ் கொஞ்சம் பழகிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு புக்ஸாக இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்.
அம்மா, இது வச்சுக்கோமா அடியில். ஆ, இப்போ இப்போ ஆ இப்போ அடிம்மா.
புக்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கப்புறம் உடனே அவங்க எடுத்ததும் க்ரையான்ஸை நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சி அடிப்பாங்க அப்படி சொல்ல முடியாது.
ஆ, இப்போ இது இப்போ அடி. இப்போ ஈஸியாக இருக்கும், அடி.
இல்லை பென்சில், ஒரு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வித்தியாசமான இது இருக்கும்.
டிராயிங் வரீங்களா?
இப்போ பாப்பாக்கு பார்த்தீங்கன்னா colouring பென்சிலை விட க்ரையான்ஸில் வந்து அவளுக்கு நல்லா அந்த ஷார்ப் எட்ஜஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணி அடிக்க முடியுது.
பண்ணது நீங்கள் தான் பண்ணீங்களா?
அதுவே வந்து ஒரு சிலருக்கு வந்து பென்சில் பிடிக்கிற அந்த grip இருக்கும், அதனால நல்லா பென்சிலில் பண்ணுவாங்க.
ஓகே. இது யார் பண்ணது?
பெயிண்டோ வாட்டர் கலரோ இல்லை க்ரையான்ஸோ ஏதோ ஒன்று நம்ம குழந்தைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும்.
நீ தான் பண்ணியா? ஆனால் லிப்ஸ் சரியில்லடாம்மா. இப்படி லைட்டாக தான் அடிக்கணும். இந்த பவுண்டரிக்குள்ளே தான் அடிக்கணும், வெளியிலலாம் அடிக்கக்கூடாது, ஓகேவா?
அது ஏன் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா, கலரிங்கில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்குங்க.
ஆ,
colouring பண்ணும்போது என்ன ஆகும்னா, அவங்களோட அடுத்து இப்போ ப்ரீ ஸ்கூல் எல்கேஜி யூகேஜி போகும்போது அவங்களோட ஹேண்ட் ரைட்டிங் வரும் இல்லையா, அந்த ஹேண்ட் ரைட்டிங் வந்து நல்லா வரும்னு சொல்கிறாங்க.
இது யார் கலர் பண்ணது? நீங்கள் தான் கலர் பண்ணீங்களா? எல்லாமே ஓகேடாம்மா. ஆனால் எல்லாமே இந்த பவுண்டரிக்குள்ளே அடிடாம்மா, வெளியில் வரக்கூடாதுடாம்மா, ஓகேவா?
அது மட்டும் இல்லை, ஹேண்டுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கொடுக்குறதும் அதை வந்து மேனிப்புலேட் பண்ணுறது வந்து கலர் வந்து என்ன பண்ணுன்னா நம்மளை வந்து மேனிப்புலேட் பண்ணிகிட்டே இருக்கும்.
ம், அப்புறம் ஏய், இது என்ன? யார் அடிச்சது?
எப்படின்னா ரிலாக்ஸேஷனாக இருக்கிறதுக்கும் பேஷன்ஸாக இருக்கிறதுக்கும் ஹேண்ட் அண்ட் I Khan contact வந்து நல்லாயிருக்கும்.
ஓ, சூப்பராக இருக்கு. ஆனால் என்னன்னா வெளியில் வராமல் அடிக்கணும். இங்கே இதெல்லாம் க்ரீன் தானே அடிக்கணும்.
ஒரு கோஆர்டினேஷனோட பண்ணுவாங்க.
நீங்கள் பாதி வரைக்கும் க்ரீன் அடிச்சு விட்டுட்டீங்க.
அப்புறம் ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. நாலேஜ் க்ரியேட் பண்ணும், க்ரியேட்டிவாக இருப்பாங்க.
என்னம்மா, இங்கே லீஃப், அது க்ரீனா? க்ரீன் தானே அடிக்கணும்.
அது மட்டும் இல்லை, மோட்டார் ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து டெவலப் பண்ணும், கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும்.
க்ரீன் க்ரீன் எங்கே இருக்கு? ஆ, க்ரீன் தானே அடிக்கணும்.
இந்த மாதிரி எல்லா விஷயமுமே நம்ம ஒரு கலரிங்கில் வந்து அடங்கியிருக்குன்னு சொன்னால் நம்மளால் நம்ப முடியுதா? ஆனால் இது உண்மைதாங்க. இது எல்லாமே குழந்தைங்களுக்கு நம்ம colouring introduce பண்ணும்போது கண்டிப்பாக நடக்கும். இது வந்து பாப்பா வந்து ஒரு காம்படிஷன் போகிற அளவுக்கு மூணு வயசில் ரெடி ஆயிருக்காங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் எல்லா ஸ்டெப்ஸும் எடுத்ததால தான் இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸாக இருக்கும். ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ எல்லா குழந்தைங்களும் வந்து கண்டிப்பாக ஃபோன் பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்கள நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி தான் நம்ம
Practice makes a man perfect. இதை நம்ம எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கணும். குழந்தைங்களுக்கு எடுத்த உடனே நம்ம ஃபோர்ஸ் பண்ணாமல் அவங்களுக்கு லைட்டாக ஃபஸ்ட்டு மேட்லேருந்து ஆரம்பித்து அப்படியே வந்து ஸ்கெட்சு, க்ரையான்ஸு, பென்சில்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வாட்டர் கலர் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்.
ம் ம் ம்
அப்புறம் அவங்க ரேண்டமாக அடிக்கிறதுக்கப்புறம் ஒரு பவுண்ட்ரிக்குள்ளே அவங்கள அடிக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம்.
அங்கே என்னென்ன இருக்கோ அதுக்கு மட்டும் தான் அடிக்கணும்.
அந்த பவுண்ட்ரி கூட வெளியில் சம்டைம்ஸ் போகும், ஆனாலும் பரவாயில்ல, அடுத்தடுத்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஃபோக்கஸ்டாக வந்துடும்.
ம் ம் கழுத்து அடிக்கணும், கையில் அடிக்கணும்.
அதே மாதிரி தான் எல்லாமே நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் தான் அவங்கள கொண்டு போகணுமே தவிர எடுத்த உடனே ஃபோர்ஸ் பண்ணி நீ இதுக்குள்ளே தான் பண்ணணும், இப்படி பண்ணணும், இதை வச்சு தான் பண்ணணும், அந்த மாதிரி பண்ணோன்னா அவங்க அதை வந்து ஹேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நம்ம பொறுமையாக ஸ்லோவாக அவங்களுக்கு பக்கத்தில் உட்காந்து பேரண்ட்ஸ் வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். பக்கத்துல இருந்து கலர்ஸ் எடுத்து கொடுக்கலாம், இந்த கலர் இப்படி அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. சிலதெல்லாம் வந்து இமேஜஸ் வந்து ஒரு பக்கத்தில் இருக்கும், இன்னொரு பக்கத்தில் வந்து நம்ம பார்த்து கலர் பண்ணுற மாதிரி இருக்கும். சிலது வந்து அப்படியே ரேண்டமாக இருக்கும், நம்மளா கலர் பண்ணுறது அதெல்லாம் இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா பசங்க வந்து அவங்களா க்ரியேட்டிவாக எது வேணால் அடிச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். சில இடத்துல அதே அதே மாதிரி அடிக்க மாட்டாங்க, சில இடத்துல அவங்களே வந்து ரேண்டமாக வேறு கலர் கூட மாற்றி அடிப்பாங்க. அதை நான் வந்து நீ இப்படி தான் இருக்கணும், இதில் இருக்கிற மாதிரி தான் நீ பண்ணணும்லாம் நம்ம சொல்ல தேவையில்ல.
என்னது?
நீட்டாக ப்ராக்டிஸ் பண்ணோம்னா கரெக்டாக ஒரு ஸ்டேஜில் அவங்க நல்லாவே colouring பண்ணுவாங்க.
நீங்கள் தான் பண்ணீங்களா? ஓகே. இது யார் பண்ணது?
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம A T S Happy World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
நீ தான் பண்ணியா? ஆனால் லிப்ஸ் சரியில்லடாம்மா.
நன்றி.